மக்களே வணக்கம், welcome back to my channel. நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா யுகாண்டாலங்க. பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. அதான் ஒரு இன்ட்ரொடக்ஷன். நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சுவையான அருமையான நம்ம ஊர் கோட்டிங்க போட்டிங்க. போட்டினா அதாங்க ஆட்டுக்குடல். பாருங்கள், நம்ம ஆஷா தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ஆட்டுக்குடல் க்ளீன் பண்ணுறது அவ்வளோ சுலபம் இல்லைங்க. ஒரு வாட்டி தான் காமிச்சு விட்டேன் இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே பிடிச்சிக்கிட்டாங்க. ஸோ நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு ரெண்டு மூணு அலசெல்லாம் அலசினேன். க்ளீன் பண்ணுறதுக்கு தாங்க அவ்வளோ நேரம் எடுத்துக்கிச்சு. பட் அவ்வளோ நேரம் எடுத்தாலும் இது எவ்வளோ தெரியுமாங்க நல்லது உடம்புக்கு. முக்கியமாக நம்ம வயிற்று புண்ணை வந்து குணப்படுத்துறதுங்க. நம்மளுடைய தாத்தா அம்மா எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், நமக்கும் சமைச்சு கொடுத்துருக்காங்க, நம்மளும் சாப்பிட்ருக்கோம். ஆனால் இப்போ இருக்கிற தலைமுறையில் பார்த்திங்கன்னா இதை சுத்தப்படுத்துறதே பெரிய வேலையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சில கு சில இடத்துல வாங்குறதில்ல, சிலவங்க வெளியில் சாப்பிடுவாங்க, சிலவங்களுக்கு செய்கிறதும் முடியலை. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குதுங்க. ஆனால் இது அவ்வளோவும் உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. நான்லாம் அசைவ பிரியருங்க. அதாவது எடுத்திங்கன்னா அவர் ஓடுவது பறப்பதெல்லாம் நீந்துவதெல்லாம் நம்ம வந்து மிஸ் பண்ணவே கூடாது. என்ன சொல்கிறீங்க? ஆமாங்க. ஆட்டு குடல் பார்த்திங்கன்னா எவ்வளோ நன்மை தரும் தெரியுமாங்க. அதில் வந்து புரத சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. ஆட்டுக்குடலில் அதிக அளவு புரதம் மற்றும் இரும்பு சத்து உள்ளதுங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய தசை வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். சோகையை ரொம்ப தடுக்கும். அது சோகையாக இருக்கிறேன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த சோகை வராமல் தடுக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா vitamin B, vitamin A, vitamin D இதில் எல்லாமே இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வயிற்று புண்ணு முக்கியமாக இது எதுக்கு சாப்பிட்றதுனா நம்ம வயிற்று புண்ணு ரொம்ப குணமாகறதுக்கு சாப்பிட்றதுங்க.
Tomato. Coconut we are going to grind.
Yeah, last.
வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் சுவையாக. அதாவது நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டேங்க. ஆல்ரெடி நான் க்ளீன் பண்ண குடலை நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் வெறும் இஞ்சி பூண்டு மஞ்சத்தூள் சால்ட்டு போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாணலில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு, அதாவது நமக்கு தேவையான பட்டை, பிரியாணி இலை, க்ளவுஸு அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு கணக்கு பண்ணி தாங்க போடணும். அதிகமாக போட்டால் திகட்டும். ஸோ ரெண்டு ரெண்டுன்னு நம்ம அளவுக்கு எடுத்துக்க வேண்டியதுதான். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆனியனு, பச்சை மிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணுங்க. வதக்குனா தான் அந்த பச்சை ஸ்மெல்லு போகும் நமக்கு. கொஞ்சம் இதை வந்து பொறுமையாக செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக வருங்க. அறக்க பறக்க செஞ்சோன்னா அந்த டேஸ்ட்டு பக்குவத்துக்கு வராது. ஸோ இப்போ தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மசாலா சேர்த்துக்கலாங்க. என்ன மசாலா, பெரிய மசாலாலாம் ஒன்றும் அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் நம்ம வீட்டில் வச்சுருக்கிற கரம் மசாலா, மல்லித்தூள், வெறும் காஞ்ச மிளகாத்தூள், இது எல்லாமே அப்படியே கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதாங்க. அப்போ உங்களுக்கு வந்து நல்லா ஒரு அரோமா ஸ்ட்ரக்சர் ஸ்மெல்லு கொடுக்கும். அப்படியே அப்படியே அவ்வளோ எம்மியாக இருக்குங்க. அந்த ஸ்மெல்லே பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ அந்த மசாலாலாம் போட்டு நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்களேன். இது வந்து ரெட் சில்லி பவுட்ரு, நான் முன்னாடி போட்டது கரம் மசாலா, அப்புறம் கொரியண்டர் பவுடர் போட்டேன், மல்லித்தூளுங்க, அப்புறம் சீரகத்தூள் கொஞ்சம் போட்டேன். ஸோ எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் தாங்க, அளவாக தாங்க நான் போட்டேன், அதிகமாகலாம் கிடையாது. பாருங்கள், அளவாக எடுத்துக்க வேண்டியது தான். எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த எண்ணெய் வந்து நமக்கே தெரியும் அது வதக்கக்குள்ளே அந்த எண்ணெய் வந்து லைட்டாக மேலே வரும், வதக்கினே இருக்குல்ல. அதுக்கு தான் கொஞ்சம் டைம் விட்டு விட்டு வதக்கணும்னா அப்போ நமக்கு தெரிஞ்சிரும். அடி போட்டு அடி பிடிக்க விட்டுறாதீங்க. அடி பிடிக்க விட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லே ஒரு மாதிரி ஆகிடும் நமக்கு. ஸோ அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ நல்லா பேஸ்ட்டு டைப் வந்துடுச்சு.
This is coriander. Mama, no food.
ஸோ நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம குக்கரில் வேக வச்சோம் பாருங்கள் போட்டி, அதை எடுத்து செக் பண்ணணும் வெந்துருச்சான்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆறு ஏழு விசில் வச்சுருங்க. ஆறு ஏழு விசில் வந்தால் தான் நல்லா வெந்து போயிருக்குங்க. ஸோ நான் நான் ப வச்சது என்னமோ ஆறு விசில் தான். ஸோ நான் போட்டி அப்படியே எடுத்து போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டேங்க ரவை தண்ணியை ஊற்றி. ஸோ எல்லா மசாலாலாம் அதிலே இருக்குது. ஸோ மூடி விட்டுட்டு அப்படியே நம்ம அதை கொதிக்க விட்டு விட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அது கொஞ்சம் திக்னஸ் வரணும். கொதி தண்ணி ரெடியானோடனே தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன். அங்கே பாருங்கள், சிலவங்க தேங்காய் வதக்குவாங்க கூட, பட் நான் வதக்கலை. நான் வந்து கொதித்தோடனே இந்த தேங்காய் அரைச்சி வச்ச பேஸ்ட் அதில் ஊற்றினேன். ஏன்னா அது கொதிக்க கொதிக்க திக்னஸ் கொடுக்கும். அப்போ அந்த டேஸ்ட் வந்து அதில் மிக்ஸ் ஆகும். ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி போடுவாங்கங்க. பட் டேஸ்ட் என்னமோ நைஸாக வருங்க. எதில் நீங்கள் ட்ரை பண்ணாலும் பயங்கரமாக வரும். ஸோ நான் தேங்காய் போட்டோடனே இந்த மாதிரி ஆகிப்போச்சு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம சூப்பராக ஞாயிற்றுக்கிழமை காலையில் சனிக்கிழமை நைட்டு செஞ்சோன்னா க வச்சுருந்துட்டு காலையில் சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிட்லாங்க. ஸோ ஸோ எம்மி எம்மி நைஸுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. ஆனால் இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாச்சும் சேர்த்துக்கணும், இல்லை ஒரு நாளாச்சும் நம்ம சேர்த்துக்கினா நம்ம உடம்புக்கும் நல்லது. நாங்கள் எங்கே போனாலும் விட்றதில்ல பாருங்கள். நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா உகாண்டாவில். ஆப்பிரிக்காலையும் நாங்கள் விட மாட்டோம். குடல் கறி வாங்கி வச்சு சாப்பிட்டுட்டு தான் விடுவோன்னு சொல்லிட்டு அதையும் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் பாருங்கள். ஸோ ஆஷா தான் வாங்கிட்டு வந்தது. அவள் வாங்கிட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லதாக பார்த்து வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அப்படி தாங்க வச்சோம். பட் இந்த வாரம் வைக்கணும், நாளைக்கு தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். சரி பார்ப்போம். ஓகே மக்களே, see you on next video. Bye bye.